வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியாகப்பட்டது இயற்கை வளத்தையும் அதன் மகத்துவத்தையும் இயற்கை தகவமைப்பையும் இன்றைய சந்தித்துள்ள மாற்றங்களை பற்றி விளக்கக்கூடிய ஒரு காணொலியாகத்தான் இதை நம்ம பார்க்குறோம். இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு காணொலி. மதியை மயக்கும் அற்புத வனத்திலிருந்து இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. இந்த பகுதியாகப்பட்டது காடுகளுக்கும் கானகங்களுக்கும் சோலை வனங்களுக்கும் உண்டான வித்தியாசத்தில் முதலில் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஓரின மரங்களை கொண்ட காடுகள் என அழைக்கப்படுபவை யூக்கலிப்டஸ் ஃபாரஸ்ட், பைன் ஃபாரஸ்ட் போன்றவை. பல்லுயிரினங்களின் தாயகமாக விளங்கக்கூடியது சோலை வனங்கள், கானகம் என படக்கூடியவை. கொடிகள் நிறைந்த கானகம் என்பதே காலப்போக்கில் மருவி கொடைக்கானல் என்றானது, பெயர் காரணமானது என்பது உண்மை. பலர் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையிலான ஒரு சோலை வனத்திற்குள் இயற்கை மாறாத, சீரழியாத, அந்நிய மரங்களற்ற, முட்புதர்களற்ற, களை செடிகளற்ற ஒரு தூய்மையான ஒரு கானகம் உங்கள் காட்சிக்கு முன்னே. இந்த வகையான சோலை வனங்கள் கொடிகள் பூத்து, மரங்கள் எல்லாம் பாசி பூத்து, சூரிய ஒளி முற்றிலும் புகாமல் தேவைக்கேற்ப அந்த மர இடுக்குகளை வந்து தரைகளில் பல்வேறு வகையான செடி கொடிகள், காலனி உணர்த்தும் ஃபர்ன் போன்றவை, இயற்கையான செடி கொடிகள், இதுபோன்று எண்ணற்ற பல்வேறு விதவிதமான தாவரங்கள் நிறைந்த தரைத்தளமும் பாசி போர்த்திய மர தண்டுகளுமாக இந்த சோலை வனங்கள் விளங்குகின்றன. இத்தகைய சோலை வனங்களாகப்பட்டவை மலை மீது தவழும் அடர் மேகங்களை தன் தலை மீது நிறுத்தி மழை பொழிவை ஏற்படுத்தி பெய்யும் மழையாகப்பட்டது தரையிலிருந்து உடனடியாக வற்றிவிடாமல் அதிலிருந்து ஓடிவிடாமல் தன்னுள்ளே நிலைநிறுத்தும் தன்மை வாய்ந்தவை. இத்தகைய சோலை மரங்கள் உயரம் குறைவாகவும் அடர்ந்தும் பரந்து விரிந்தும் சூரிய ஒளியினால் தண்ணீர் ஆவியாகாமல் தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவையாக இருக்கின்றன. இத்தகைய சோலை மரங்கள் உயரத்தில் குறைவானதாகவும் சூரிய ஒளி உட்புகா வண்ணம் அடர்ந்து பரந்து இருக்கக்கூடிய நிலையில் சூரிய வெப்பத்தினால் இங்கு சேரக்கூடிய தண்ணீராகப்பட்டது ஆவியாகாமல் தடுக்கப்படுகிறது. அவ்வாறு தேக்கப்படும் தண்ணீராகப்பட்டது அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய பாறைகளின் வழியாக ஆங்காங்கே சிறு குளம் போல தேங்குகிறது. அதனை நாம் காணலாம். இது வெப்ப காலங்களில் சிறிது சிறிது சிறிதாக வெளியேற்றி சிறு ஓடையாக உருமாறி, அருவியாக உருமாறி, ஆறாக உருமாறி, பேரருவியாக சென்று தரை தள மக்களுக்கு தாகம் தணிக்கும் வல்லமை கொண்டவைகளே சோலை காடுகள். அது மட்டுமல்லாது இங்கு வசிக்கக்கூடிய பல விதமான உயிரினங்கள், பறப்பவை, ஊர்பவை, நடப்பவை, சிறு சிறு வண்டுகள், பூச்சிகள், வண்ணத்து பூச்சிகள் மட்டுமல்லாது பலவிதமான சோலை குருவிகளும் மற்ற பிற தூய்மை பணியாளர்களாக கருதக்கூடிய கழுகு போன்ற பெரிய பறவைகளும் மற்ற பிற தாவர உண்ணிகளும் ஊன் உண்ணிகளும் வாழக்கூடிய பகுதியாக விளங்குகிறது இந்த சோலைக்காடுகள். மலையும் மலையும் மலை சார்ந்த பகுதியாக விளங்கக்கூடிய குறிஞ்சி நிலமாகப்பட்டது முன்னொரு காலத்தில் மனிதர்கள் தீண்டாத போது எவ்வாறு விளங்கியது என்பதை இந்த அரிய ஆள் நடமாட்டம் இல்லாத, மனிதர்கள் வந்து செல்ல முடியாத வனத்தில் சென்று அதை தீண்டாமல் சீண்டாமல் அதில் கற்றுக்கொள்ள வேண்டிய பகுதிகளை, அதோடைய உண்மை தன்மையை கண்டு வருவதே ஒரு புதிய படிப்பினையாக விளங்கும். அந்த வகையிலே இந்த ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கண்டு வந்த சிறு காணொளி காட்சிகளாக தங்கள் பார்வைக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நமக்கு தூய சுவாச காற்றை தரக்கூடிய இத்தகைய மரங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தும் வகையில் இந்த காணொளி தங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இதுபோன்று மற்றொரு காணொளி வாயிலாக தங்களை சந்திக்கிறேன். நண்பர்களே, இயற்கையை பேணுவோம், இயற்கையை பாதுகாப்போம், இயற்கை தீண்டாமல் சீண்டாமல் அதன் போக்கில் விட்டு விடுவோம். நன்றி.